Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம், மதுரை To இராஜபாளையம் நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலை மேல் அமைந்த டி புதுப்பட்டி என்ற கிராமம். அந்த புதுப்பட்டியிலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை, அந்த தார் சாலை மேலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது அந்த ஹைவேஸ்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்தை ஒட்டி தான் அந்த இடம் போட்டிருக்காங்க. அந்த தார் சாலையிலேருந்து வரிசையாக அவங்க பிளாட்டு போட்டிருக்காங்க. அந்த பிளாட்டுக்கு பின்னாடி வந்து ஃபார்ம் லேண்டுன்னு போட்டிருக்காங்க. அந்த FARMLAND வந்து ஒவ்வொரு பிளாட்டும் வந்து இருபத்தஞ்சி செண்டு, முப்பது செண்டு, நாற்பது செண்டு, ஐம்பது செண்டு இது மாதிரி போட்டிருக்காங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாகவே இடத்த க்ளீன் பண்ணி கல் கொண்டி இப்போதைக்கு பதிவு கொண்டு வந்துட்டாங்க. புக்கிங் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது நல்ல ஒரு அருமையான கரிசல் மண். அதுபோக வந்து இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நீர் சத்து அதிகமுள்ள ஒரு இடம், அருமையான இடம். இது ஒரு சென்ட் வந்து அவங்க இருபத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. பத்திர செலவு இலவசம் தான் அவங்களுக்கு. பட்டா வந்து இலவசம் அவங்களே மாற்றி கொடுத்துருவாங்க. இது குறைந்தளவு பிளாட்டுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வாங்க விருப்பம் உள்ளவர்கள் உடனே வந்து என்னுடைய தொலைபேசின்னு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Friends, thank you friends.